அரசாங்கம் பெருவெளியில்தான் அமைப்போம் என்று கங்கணம் கட்டி கொண்டு அதை திமிர்த்தனம் என்று கூட சொல்லலாம். அவ்வளவு தூரம் வஞ்சக உணர்ச்சியோடு செயல்படுகிறார்கள். இந்த தேர்தல் நேரத்திலே யாரும் வெளியே வரமாட்டார்கள் என்ற துணிச்சலோடு அந்த பெருவெளியிலே பள்ளம் தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பெருவெளி என்பது சிதைந்துவிடும். அந்த பெருவெளியில் அவர்கள் மது மாமிசத்தை பயன்படுத்துவார்கள். அங்கே எல்லா கூத்தும் நடக்கும். இதை சொன்னவர் பொன் மாணிக்கவேல், சிலை தடுப்பு பிரிவிலே இருக்கக்கூடிய பொன் மாணிக்கவேல் எல்லா கோயில்களிலும் சொல்லிட்டு வர்றார். வரும்போது தெய்வ நடத்திலும் இந்த முறைகேடு நடந்திருக்கிறது என்று பொன் மாணிக்கவேல் சொல்லியிருக்கிறார் ஆதாரத்தோடு. தமிழ்நாடு அரசே, வள்ளலார் பன்னாட்டு மையத்தை வடலூர் பெருவெளியில் அமைக்காதீர். வள்ளலார் பணியகம் நடத்துகின்ற வள்ளலார் அருள் ஒளியும் வடலூர் பெருவொளியும் என்ற தலைப்பிலே நடத்துகிற கருத்தாக்க பொதுக்கூட்டத்திற்கு வந்திருக்கிற சன்மார்க்க அன்பர்களுக்கும் தமிழ் தேசிய பேராளுமைகளுக்கும் முதற்கண் வள்ளலார் பணியகத்தின் சார்பாக வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பர்களே, எல்லா செய்திகளும் இங்கே வரிசையாக கூறியிருக்கிறார்கள். இருந்தாலும் சில செய்திகளை நான் சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். இந்த பன்னாட்டு மையத்தை பெருவெளிக்குள் அமைக்கக்கூடாது என்ற கருத்தை வைத்து பல்வேறு போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். அதை செவிசாய்க்காமல் அரசாங்கம் பெருவெளியில்தான் அமைப்போம் என்று கங்கணம் கட்டி கொண்டு அதை திமிர்த்தனம் என்று கூட சொல்லலாம். அவ்வளவு தூரம் வஞ்சக உணர்ச்சியோடு செயல்படுகிறார்கள். எப்படி ஒரு மனிதனை கையும் காலையும் கட்டி போட்டு அடிப்பார்களோ அதேபோல் இந்த தேர்தல் நேரத்திலே யாரும் வெளியே வரமாட்டார்கள் என்ற துணிச்சலோடு அந்த பெருவெளியிலே பள்ளம் தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள் கோழையர்கள். அவர்களுக்கு வீரம் இருந்திருந்தால் தேர்தலுக்கு பிறகு அங்கு கை வைத்திருந்தால் தெரிந்திருக்கும்.
இருந்தாலும் வள்ளலார் பணியகம் அதை பின்வாங்காமல் முன்னெடுத்து செல்லும். அதற்கான வேலை திட்டங்களை இந்த தேர்தல் காலத்துக்குள்ளேயே செய்யும். அதற்கான செய்திகளை எல்லாம் ஐயா மணியரசன், கி வெங்கட்ராமன் ஐயா அவர்கள் அதை முன்மொழிவார்கள். சில செய்திகளை சொல்கிறேன். இந்த பன்னாட்டு மையம் உள்ளே வரக்கூடாது. வந்தால் என்ன ஆகும்? அந்த பெருவெளி என்பது சிதைந்துவிடும். அரசாங்கம் சொல்லுகிற காரணம், நாங்கள் ஏழு ஏக்கரில் தான் அந்த கட்டுமானங்களை கொண்டு வருவோம் என்று சொல்கிறார்கள். உண்மை அது அல்ல. எழுபது ஏக்கர் நிலத்தையும் சிதைக்கப் போகிறார்கள். ஐயா இங்கே தமிழ் வேங்கை வந்திருக்கிறார்கள். சென்ற கூட்டத்திலே அவர் அறிவித்தார், கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ஐயாயிரம் செங்கற்களை இறக்கப் போகிறார்கள். அது ஒரு கோடி செங்க செங்கற்கள். ஒரு கோடி செங்கல் இறக்கினால் அந்த இடம் எப்படி இருக்கும் பாருங்க. அந்த பெருவழி முழுக்க கட்டடமாக தெரியும். அவர்கள் ஒரு இருபத்தைந்து விடுதிகள், வெளிநாட்டு பயணிகள் தங்குவதற்கு ஒரு இருபத்தைந்து விடுதிகள் கட்டப்போகிறார்கள். அந்த இருபத்தைந்து விடுதிகள் கட்டினா அங்கே வரக்கூடிய அந்த வெளிநாட்டு பயணிகள் சுத்த சன்மார்க்கிகளா என்று நம்ம சொல்ல முடியாது. உங்களுக்கெல்லாம் தெரியும், வெளிநாட்டிலேருந்து வர்றவங்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு தெரியும். அந்த பெருவெளியில் அவர்கள் மது மாமிசத்தை பயன்படுத்துவார்கள். அங்கே எல்லா கூத்தும் நடக்கும். இது பெருமானுடைய கோட்பாட்டை குழி தோண்டி புதைக்கிற செயல். அது இவர்கள் அந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டும். அதற்கான முயற்சிகளை நாம் முன்னெடுக்கணும். குறிப்பாக சொல்லணும்னா, இப்போ எந்த மார்க்கத்துக்கும், ஒரு எந்த இஸ்லாமாக இருக்கட்டும், இல்லை கிறிஸ்தவமாக இருக்கட்டும், எல்லா மார்க்கங்களுக்கும் வழிபாட்டு தலம் உண்டு, சுற்றுலா தலம் உண்டு. இரண்டு அமைப்புகள் இருக்கிறது. அப்போது சன்மார்க்கத்துக்கும் அதுவே அதே போல இரண்டு அமைப்புகள் இருக்கட்டுமே. அந்த பெருவெளி என்பது வழிபாட்டு தலமாக இருக்க வேண்டும், அது நீடிக்க வேண்டும். நீங்கள் அமைக்கிற அந்த பன்னாட்டு மையத்தை வெளியிலே அமைத்துக் கொள்ளுங்கள், அது சுற்றுலா தலமாக இருக்கட்டும். இன்னைக்கு உதாரணமாக சொல்ல வேண்டாம், இஸ்லாம் மார்க்கத்தில் மெக்கா மெதினா என்கிற ஒரு சுற்றுலா தலம் இருக்கிறது, ஒரு வழிபாட்டு தலம் இருக்கிறது. அதே போல சன்மார்க்கத்திற்கும் இப்ப இருக்கிற பெருவெளி என்பது வழிபாட்டு தலமாக இருக்க வேண்டும். நீங்கள் அமைக்கிற பன்னாட்டு மையத்தை வெளியிலே அமையுங்கள். நாங்கள் முன்னது கூறியது போல அங்கே நெய்வேலியிலே நிலக்கரி சுரங்கங்கள் வெட்டி கிட்டத்தட்ட முப்பத்தையாயிரம் ஏக்கர் காலியாகத்தான் கிடக்கிறது. நீங்கள் அது சர்வதேச மையத்தை, அந்த பன்னாட்டு மையத்தை அங்கே அமையுங்கள். அங்கே பன்னாட்டு விமான தளயம், அந்த விமானத்தளம் என்பது அமையப்போகிறது. அங்கே சுற்றுலா, வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருவார்கள். அந்த பன்னாட்டு ஆய்வு மையத்தில் அவர் ஆய்வு செய்வார்கள். அந்த செயலை செய்யாமல் நீங்கள் இந்த பெருவெளியை அழிப்பதன் நோக்கத்தை சன்மார்க்க அன்பர்கள் புரிந்து கொண்டார்கள். ஒரு ரெண்டு செய்தி சொல்கிறேன். தெய்வ நிலையத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பதிமூணு கோடி ரூபாய் அந்த தெய்வ நிலையத்தில் இருந்தது. இங்கே தமிழ் வேங்கை போன கூட்டத்தில் சொன்னார். ஆனால் இன்று அது இருக்கிறதா என்று கேட்டால் ஒரு கோடி ரூபாய் கூட இல்லை. இந்த பணம் எங்கே போனது? இதை சொன்னவர் பொன் மாணிக்கவேல், சிலை தடுப்பு பிரிவிலே இருக்கக்கூடிய பொன் மாணிக்கவேல் எல்லா கோயில்களையும் சொல்லிட்டு வர்றார். வரும்போது தெய்வ நிலையத்திலும் இந்த முறைகேடு நடந்திருக்கிறது என்று பொன் மாணிக்கவேல் சொல்லியிருக்கிறார் ஆதாரத்தோடு. அந்த பனிரெண்டு கோடி ரூபாவை நீங்கள் மறைப்பதற்காக பிடிவாதமாக இந்த தெய்வ நிலையத்திலே அந்த செயல் அலுவலர் அந்த வங்கி கணக்கிலே ஒன்றரை கோடி ரூபாய் பணத்தை இறக்கி நீங்கள் கட்டுமான பணியை சட்டவிரோதமாக செய்கிறீர்கள். நாங்கள் குற்றம் சொல்கிறோம். நீங்கள் வெளியேறவில்லை என்றால் நாங்கள் சன்மார்க்க அன்பர்களை அணிதிரட்டி தமிழ்நாடு முழுவதும் அவரவர்கள் மாவட்ட தலைமை சங்கத்திலிருந்து நடைபயணமாக பெரும் பயணமாக பெருவெளியை நோக்கி நாங்கள் முற்றுகையிடுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.